ராமன், பிரதமர் மங்கள் சூத்ரா தொடங்கி முஜ்ரா வரை எல்லாரும் பட்டியலிட்டாங்க என்னென்ன பேசினார் அப்படிங்கிறதை. வரம்பு மீறி பேசுகிறார், ஒரு குறிப்பிட்ட சமூகம் அவர்களுக்கு வெறுப்பாக எதிராக பேசுகிறார், ஒரு நாட்டில் பேராபத்து அது அப்படின்னு சொல்றாரு கோபண்ணா.
பிரதமர் இந்த விஷயத்தில் ஒருபோதும் வரம்பை மீறி பேசலை. நாட்டினுடைய இன்னைக்குள்ள காலகட்டத்தினுடைய நிலைப்பாடை வந்து தத்ரூபமாக அவர் ஸ்கேன் எடுத்தது போல தான் அவர் பேசியிருக்காரு. அதாவது இந்த நடனத்தில் வந்து முத்ரா நடனம் என்பது வேறு, முஜ்ரா நடனம் என்பது வேறு. ஏன்னா திராவிட கட்சிகளுக்கு அடிக்கடி விஷயம் தெரியாமலே சமஸ்கிருத ஏற்கனவே இல்லை அதில் இல்லை இல்லை அதாவது இவங்களுக்கு என்ன எப்பவுமே ஹிந்தி பேசினாலும் அதை டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாது, இங்கிலீஷ் பேசினாலும் டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாது.
இப்ப அவங்க எங்க வந்தாங்க இங்க?
ஆகவே இதில் பாரு, முத்ரா நடனம் என்பது வந்து இல்லை இல்லை ரெண்டு நடனம் இருக்குது சார்.
சரி, இப்ப அவங்க எங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க? இல்ல இல்ல, இப்ப அவங்க எங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க?
அதாவது முத்ரா நடனம் என்பது வேறு, முத்ரா நடனம் என்பது வேறு.
முத்ரா தான் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை நான் இல்லை அதுக்கு விளக்கம் சொல்கிறேன், நீங்கள் கேட்க
இல்ல இல்ல, நீங்க விளக்கத்துக்கு வாங்க. யாரு என்ன மாத்தி சொன்னாங்க அத சொல்லுங்க. அப்பதானே மாத்தி சொன்னாங்களா இல்லையான்னு சொல்லுங்க.
இல்லை இல்லைங்க இப்போ இல்லை இல்லை அதாவது பிரதமர் வந்து முஜ்ரா நடனத்தை பற்றி தான் சொன்னார்.
ராமசுப்ரமணியம் சார் இருங்க.
அதான் நான் சொன்னேன்.
இல்ல
ஆனால் திராவிட கட்சிகள் முத்ரா நடனம் நினைச்சிடக்கூடாதுல்ல. முத்ரா நடனம் வந்து தேவலோக
இல்ல இல்ல, யாரு
யாரும் நினைக்கலையா?
பாசையில்
நினைச்சா யாரு நினைச்சா
வாயே திறக்கல.
சமஸ்கிருதத்தில் வேத பண்டிகைகளை இரண்டு கையிலும்
இல்ல இல்ல யாரு நினைச்சா?
இல்ல இல்ல,
அகல விளைத்து விளக்கு வைத்து சமஸ்கிருத நடனம் அந்த முத்ரா நடனம் என்பது
ராமன் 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 இல்ல இல்ல ராமன் பேசிட்டு போனா ஆகாது. ராமன் நீங்க பேசுங்க, கருத்துக்குள்ள பேசுங்க.
தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது.
அதாவது இப்ப அவர் ஆச்சாரியா சார் வந்து என்ன அதற்கு அர்த்தம் என்னன்னு அவர் விளக்கிட்டாரு. இப்ப நீங்க வந்து எந்த திராவிட கட்சி முத்ரா நடனம்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க? அப்புறம் நீங்க சொல்லலாம்னு நினைச்செல்லாம் பேசுறதெல்லாம் கதைக்காகாது சார்.
சொல்லலாம், எதிர்காலத்தில் சொல்லலாம். நாளைக்கு நாளைக்கு இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு வல்லுநர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காரோ ஒரிசாவில் எப்படி?
அதாவது அதுவும் ஏன் அதை ஏன் திராவிட கட்சிகள் தான் சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம் இல்லையா?
ஆமாங்க, ஒரு ஏங்க அதாவது ராஜஸ்தான்லேயும் பிரதமர் பேசுறதும் ஒரு சில பேசுனதை பேசுறதை வச்சு மாற்றி அவங்க வந்து தப்பான ஒரு வந்து இதை வச்சு பேசுனாங்கல்ல, அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணிடக்கூடாதோ.
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல ஹிந்தி தெரியாத பல பேருக்கு அவங்க எல்லாருமே
ம்
அதாவது முத்ரா நடனத்துக்கும் முத்ரா நடனத்துக்கும் வித்தியாசம் தெரியாம
சொல்லலாம்ல,
இப்ப அதுக்கு வித்தியாசம் தேவையில்லை சார்.
பிரதமர் இப்படி பேசுனாருன்னு நினைக்கக்கூடாதுன்றதுக்காக
தேவையில்லை.
நீங்க டைவர்ட்
சொல்றேன். வந்து
நான் நான் முத்ரா நடனம் என்னன்னு சொல்லிட்டேன்.
பண்ணாதீங்க, ஷோவை டைவர்ட் பண்ணாதீங்க. ஆஹ் எல்லாருமே சொல்லிட்டாங்க, நீங்க விஷயத்துக்கு வாங்க.
இல்லை முஜ்ரா நடனம் வந்து அவர் என்ன சொன்னார், இஸ்லாம் முகலாயர்களில் வந்து அந்த காலத்தில் நடனங்கள் ஆடுவாங்க, மேடை நடனம். சமீபத்தில் கூட அந்த சோழிக்கே பிச்சைக்காய படத்தில் கூட அந்த மாதிரி குத்துப்படத்தில், தமிழ்நாட்டில் நிறைய சினிமா படத்தில் அந்த மாதிரி குத்துப்படங்கள் இருக்குது. அந்த மையத்தை வச்சு தான் இந்த மாதிரி முஜ்ரா நடனம் வந்து காங்கிரஸ் கட்சிங்க ஓட்டுக்காக இஸ்லாமியர் நடத்தும் அந்த முஜ்ரா நடத்தைக்கு கூட இவங்க நடனம் ஆடுவாங்க போல தோணுது என்னோட நிலைப்பாடை சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில்
ஏன் எப்படி நீங்க மற்ற எதிர்கட்சி வரிசையில இருக்கிறவங்களை பார்த்து அப்படியான ஒரு விமர்சனத்தை வைக்க முடியும்
காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த கூட்டணி தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியில் இருக்க அத்தனை கூட்டணி தலைவர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக பெரும்பான்மை மக்களுடைய கூட வாக்கு வேண்டாம், சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வேண்டும் என்று காங்கிரஸ்
அப்படின்னு யாரு சொன்னாங்க? யாரு சொன்னாங்க?
சிறுபான்மை மக்களை வாக்கு
கட்சி அதான் பண்றாங்க.
யாரு சொன்னாங்க?
வாங்கலைன்னா நாங்கள் தோற்று போவோம்.
இப்ப அவருக்கு இல்ல, கோபண்ணா கேட்டதுக்கு ஒண்ணுக்கு பதில் சொல்லுங்க
காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியுடைய மனநிலை அதுதான்.
ஆ
ராமன். நீங்க கோபண்ணா கேட்ட ஒண்ணுக்கு ஓபிசிக்கு எஸ்சி எஸ்டிக்கு நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு ஆண்டு வாரியா சொல்லிட்டாரு இல்லையா?
கொடுத்தோம். ஆமாம்,
அதை எப்படி நாங்க புடுங்குவோம்? எங்க புடுங்குறேன்னு அவங்க சொன்னாங்க.
இவங்களுடைய எதிர்கால திட்டங்கள், எதிர்கால எதிர்கால திட்டங்களை இவங்க பண்ணுவாங்க என்பதற்காக பாஜக வரும் காப்போம் என்ற நிலைப்பாடை சொல்றாங்க.
அவங்க எடுத்துக்கிடுவாங்கன்னா என்ன அர்த்தம்? எடுத்து கொடுத்துருவாங்கன்னா என்ன அர்த்தம்? யூகத்தின் எப்படி பேசலாம் யூகத்தின் அடிப்படையில்?
அதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க?
சரி, எப்படி ராமர் கோயிலை இடிப்பாங்க? அதெல்லாம் எப்படி யூகத்தின் அடிப்படையில பேச முடியும்?
இடிக்கிறதுக்குள்ள மனநிலையில் உள்ளார்கள் I N D I A கூட்டணியில் உள்ளவர்கள். அதாவது காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த கப்பல் மூழ்கியாச்சு. இப்போ அது கூட ஒத்துழைச்சு நிற்கிறது ஊழல் கட்சிகள். ஸோ ஊழல் கட்சிகளும் கமலக்கூடிய கப்பலுக்கும் சேர்ந்து கூட்டணிகள் இது
அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரே, அதுக்கெல்லாம் பதில்? அவர் வைக்கிற ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதில்?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து போபோஸ் ஊழலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து டெல்லி விமான நிலைய ஊழல் வரைக்கும் காங்கிரஸ் ஊழல்.
ஏங்க இந்த ஊழலுக்கு சொல்லுங்க, எதுவும் நிரூபிக்கல, நிரூபிக்கவே இல்லை, எதுவுமே நிரூபிக்கல.
இதே போன்ற ஊழல். ஆமாங்க, அதே போல தான் எல்லாம் நீங்களும் நீங்களும் பிஜேபி மேல சொல்ல ஊழலும் நிரூபணம் வராது.
நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன்.
ஆகவே உங்களுக்கு என்ன ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் ஆட்சியில் விட்டு கைவிட்டீர்கள்.
ராமன், அதாவது நீங்க அப்படியே நான் ஸ்டாப்பா பேசி நான் ஆரம்பிச்சு வச்சதுதான் போதும், நீங்க அப்படியே பேசிக்கிட்டே போறீங்க.
நீங்கள்
அதுல பாதி சம்மந்தம் இல்லாத மேட்டரா தான் இருக்கு, இந்த சப்ஜெக்டுக்கு சம்மந்தம் இல்லாத. என்னுடைய கேள்வியானது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் ராமசுப்ரமணியம் குறிப்பிட்டது மாதிரி பேசும் பொழுது அது பேசுபொருள் ஆகாது. பிரதமர் தன்னுடைய பொறுப்பிற்கு கண்ணியத்தைக்கு காப்பாற்றக்கூடிய இடத்திலிருந்து தவறிவிட்டார் அப்படிங்கிறது தான் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் வைக்கிற வாதம். அதற்கு என்ன பதில்?
ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் தேசத்துக்கு விரோதமாக தேச பெருமை மக்களுடைய சிந்தனையை சிதைக்கும் விதத்தில் அவர்கள் சொல்கின்ற காரணத்தால் தான் பிரதமர் அத்தகைய வாக்குறுதிகளை சொன்னார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழகத்தில் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, குடியாத்தம் குமரன், தமிழன் பிரசன்னா, வெற்றி கொண்டான், இவங்கெல்லாம் சுப்பரமாக தான் பாடுறாங்க.
தேசத்துக்கு விரோதமா என்ன பேசினாங்க சொல்லுங்க. ஏங்க நான் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க ஏங்க நான் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் நீங்க புரிஞ்சு பேசுறீங்களா புரியாம பேசுறீங்களா ராமன்?
இல்லை சவுந்தரலகரியா பாடுறாங்க. இவங்கெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்களா சொல்லுங்க. இந்த நாட்டின் பிரதமர் இந்தியாவுடைய பெருமை மக்களும் பாதுகாப்பாக ஒரு சூழல் எந்த தவறும் இல்லை. காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை மக்களை வாக்குகள் வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்ற போது பெரும்பான்மை மக்களை வாக்குகள் என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க.
இங்க எல்லா அப்ப சரி ஒரு நிமிஷம் இருங்க. நீ இல்ல ராமன் ஆச்சாரியாவே இதை ஏத்துக்க மாட்டாருங்க. பெரும்பான்மை மக்களை பாதுகாக்கிறதுக்குன்னா சிறுபான்மை மக்களுக்கும் அவர் தான் சார் பிரதமர்.
இத்தகைய வார்த்தைகளை சொல்வதற்கு காங்கிரஸ் தான் காரணங்க.
பத்தாண்டு பிரதமர் என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. பிரதமரே என்ன சொன்னார்னா, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் அவர்களுக்கும் நான் வந்து திட்டத்தை என்ன பெரும்பான்மை மக்களுக்காக கொடுத்தேன், எல்லாருக்கும் தானே என்னுடைய திட்டங்கள் போய் சேர்ந்துச்சுன்னு சொல்றாரு.
பிரதமருடைய உயர்ந்த சிந்தனை அது.
நீங்க ஏன் அப்படி பிரிச்சு பேசுறீங்க?
ஆமாங்க, அத்தகைய உயர்ந்த சிந்தனை உள்ள பிரதமரை அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை நீங்க சித்தரித்து காங்கிரஸ் பேசுகின்ற போது அப்போது பாஜக பேச என்ன தவறு உள்ளது?
அதையெல்லாம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, இப்ப பிரதமர் பேசின அதையும் நான் தாங்க கேள்வி கேட்கிறேன், பிரதமர் பேசின இதையும் நான் தான் கேள்வி கேட்கிறேன். அப்படி கேள்வி கேட்கும்போது இது இதை பகுத்தாரை கூடவா எனக்கு தெரியாம இருக்கும்? நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில சொல்லுங்க.
அதாவது இல்லைங்க, அப்படி கிடையாதுங்க.
சும்மா காங்கிரஸ் அப்புறம் சாட்டலாம்.
இந்தியாவில் வாக்கு வங்கிக்காக தேர்தலுங்க. இந்த ஒன்றாம் தேதி எல்லாம் முடிஞ்சு போயிருங்க. இந்த இதெல்லாமே ஒன்றாம் தேதி வரைக்கும் இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இந்த தேர்தல் ஏழாவது கட்ட தேர்தலோட இந்த
சரி, யார் வாக்கு வங்கிக்காக அப்ப பேசுறது?
காங்கிரஸ் கட்சி காங்கிரஸுடைய கூட்டணி தான் வாக்கு வங்கிக்காக இல்லாத பொருளை சொல்லுகின்ற போது பாஜகவை
அப்ப பாஜகவுக்கு வாக்கு தேவையில்லை, சும்மா தேர்தல் பரப்புரையில பேசிட்டு இருக்காங்க, டைம் பாஸ்க்காக பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாருக்கு பிரதமர் என்ன சொல்றாரு? எதிர்கட்சியே இல்லைன்னு சொல்லிட்டாரு. எதிர்கட்சியே இந்தியாவில் இல்லைன்னு சொல்றாரு.
ஏங்க அவங்க தான் வாக்கு வங்கிக்காக பேசுறாங்க. எல்லாரும் தேர்தல்னா வாக்கு வங்கிக்காக தாங்க பேசுவாங்க. அதுல இந்த கட்சி அந்த கட்சியில பாஜக எதற்காக பேசுகிறதுன்னு ராமன் சொல்ல முனைகிறாருன்னு மட்டும் சொல்லுங்க.
பாஜக நிச்சயமாக எந்த மக்களையும் மனசை புண்படுத்தும்படி பேசவில்லை. ஆனால் பேசக்கூடியதுக்கு காரணம் காங்கிரசுடைய பொய் பிரச்சாரம் தான் காரணம்.
என்ன போய் பிரச்சாரம் சொல்லுங்க.
பொய் பிரச்சாரம் காரணம் நீங்கள் மத ரீதியாக சரிங்க, ஜாதி ரீதியாக பண்றீங்க, மொழி ரீதியாக உலகப்படுத்துறீங்க?
இல்ல இப்ப நான் சுட்டி காண்பிச்சோம் இல்லையா, மங்கள் சூத்ரா, முஜ்ரா, டெம்போவில் அதானி அம்பானிக்கு பணம் போனது, எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு எடுத்து கொடுத்துருவாங்க, ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாடு, இது எல்லாமே ராமசுப்ரமணியம் பட்டியலிட்டார். அப்படி ஒன்னு ரெண்டு பட்டியலிட்டு தான் சொல்லுங்களேன்.
இல்லைங்க, காங்கிரஸ் கட்சியுடைய திட்டங்கள் இதெல்லாம் இதெல்லாம் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக பல பிரச்சனை கிளப்பதற்காக காங்கிரஸோட திட்டங்களை தான் பிரதமர் மேற்கோள் காட்டுகிறார்.
சரி, காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதியில எந்த இடத்துல ராமர் கோயிலை இடிச்சிருவேன் இருக்கு, எந்த பக்கத்துல, எத்தனாவது பகுதியில, எந்த கிளாஸ்ல எழுதியிருக்காங்க சொல்லுங்க.
ஒரு அரசியல் கட்சி ஆட்சியில் வந்த பிறகுதான் திட்டங்களை மாற்றுவாங்க. அது வரைக்கும் வாக்குறுதி என்பது வேறு, சொல் ஒன்று செயல் ஒன்று. ஆனால் பாஜக சொல்லும் செயலும் ஒன்றாக தான் காட்டும். ஆனால் காங்கிரஸ் கட்சியோ காங்கிரஸ் கட்சியோட கூட்டணிகளோ சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் கிடையாதுங்க.
நீங்க பேசுறதுக்கு நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது தெரியும்ல உங்களுக்கு.
இதுங்க
நீங்க பேசுறதுக்கு நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது தெரியும்ல உங்களுக்கு.
ஆமாம், என்ன தப்பு இருக்கா? இல்லை என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க.
ஏங்க, ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் உட்கார்ந்து இருக்கிறாரு, நீங்க தேர்தல் திட்டங்கள்னு ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, தேர்தல் வாக்குறுதி வேற திட்டங்கள் வேறங்கிறீங்க. சரி, தேர்தல் வாக்குறுதியில எங்க சொல்லியிருக்காங்க ரெண்டு எரும மாட்டுல ஒரு எரும மாடை எடுத்து கொடுத்துருவேன்னு எங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஏங்க, இந்தியாவில் காங்கிரஸோட எண்ணமே அதுதாங்க, வந்து எண்ணமே அதுதான்.
எப்படிங்க எப்படிங்க வந்து இஸ் இஸ்லாமியர்கள்ட்ட தூக்கி இங்க இருக்கக்கூடிய மங்கள் சூத்ராவெல்லாம் கொடுத்துருவோங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு எமோஷனலான சென்டிமெண்டான வார்த்தைங்கிறது கல்ச்சர் ரீதியா இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால உள்ள நிலைப்பாடு எடுத்து பாருங்க. இது சென்டிமெண்ட் வார்த்தைகள் தான். நாங்க நீங்க பிஜேபி சொல்றதை மட்டும்தான் எதிர்பார்த்து நினைக்கிறீங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியில கூட்டணி உள்ளதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்வதெல்லாம் மக்களுக்காக நன்மையும் மக்களுக்காக தேனாரும் பாலாரும் ஓட்டி கொண்டிருப்பதும் நீங்க சொல்றீங்க.
அதை தான் அதை தான் ராமன் நானும் உங்ககிட்ட கேட்கிறேன், அதை தான் ராமன் எனக்கு பட்டியல் சொல்லுங்கன்றேன்.
அப்ப
இல்ல, இப்ப ராகுல் காந்தி இதெல்லாம் பேசினார், இப்ப அவர் சொன்னார் இல்லையா, சம்சின்னு பேசினதா அவர் விமர்சிச்சு சொன்னார் இல்லையா, அப்படி நீங்களும் நாலு பாயிண்ட சொல்லுங்க, இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. அவர் உத்தவ் தாக்கரே பேசினதை குறிப்பிட்டாரு, முஜ்ரான அவரே பேசியிருக்கிறாருன்னு சொன்னார். அப்படி குறைந்தபட்சம் நீங்க குறிப்பிடுங்களேன். நீங்க திரும்ப திரும்ப பொதுப்படை பண்ணி அவங்க மதவாதத்துக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்றீங்க.
பிரதமரை இல்ல இல்ல பிரதமரை விஷப்பாம்பு சொன்னது யாரு? விஷ பிரதமரை விஷப்பாம்பு சொன்னது யாரு? பிரதமரை நான் வந்து அவர் மரண வியாபாரின்னு சொன்னது யாரு சொல்லுங்க? இதெல்லாம் காங்கிரஸ் எதுனா சொல்லிச்சு வந்து ஒன்னல்ல ஒன்னா ரெண்டா சொன்னாங்க. நாடு முழுவதும் பிஜேபி எதிரான பிரச்சனை பிரச்சாரத்தை உருவாக்கி மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வேலை அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஏன் நீங்கள் வந்து வந்து பிரியங்கா காந்தி எதுக்கு
பிரத பிரதமர் குறித்து வைக்கிற விமர்சனங்கள் அப்படிங்கிறத நீங்க கண்டிக்கிறீங்க, அது எல்லாரும் கண்டிக்க கூடியதுதான். பிரதமரை ஒரு நாட்டின் பிரதமரை பேசக்கூடாதுன்றத சொல்றோம்ல, அப்ப பிரதமர் என்ன பேசணுங்கிறதையும் நம்ம எதிர்பார்ப்போம்ல.
இந்த அதாவது இது ஒரு தேர்தல் பிரச்சாரம். எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி மீதும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மீதும் பிரச்சாரம் செய்து மக்கள் மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்னு மக்களுடைய மனநிலையில் இருக்குது. மக்கள் இந்தியா அளவுள்ள மக்கள் வந்து தாமரைக்கு தான் போடணும்னு நிலைப்பாடு இருக்கிறாங்க,
பேசுவோம் ம் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னாங்க.
கண்டிப்பாக இருக்கிறாங்க. நீங்கள் நாலாம் தேதி நாலாம் தேதி பாருங்க, நாலாம் தேதி பாருங்க, நாலாம் தேதி பாருங்க.
சரி, நாலாம் தேதி பார்ப்போம், நாலாம் தேதி பார்த்துடலாம், பேசலாம்,
இந்த இதில் வந்து காங்கிரஸ் கட்சி தான் இந்த பிரச்சாரத்தில் வந்து வரம்பை மீறி செயல்பட்டு. அவங்களுக்கு காங்கிரஸுடைய நிலைப்பாடுனா நேரு முதல் பிரியங்கா காந்தியுடைய மகளான ரேகன் ராஜ் வரைக்கும் அவங்கள வந்து வாரிசு அரசியல் இந்தியாவில் உருவாக்கணும், இந்தியாவில் மீண்டும் காங்கிரஸ் கைப்பற்ற நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஒரு தலைமுறை கண்டினியூவாக வராங்களோ அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பவர் அழுபவர் என்று தெரியும். அப்போது ஜூன் நாலாம் தேதி தாமரை மலர் என்பதில் எந்த, மீண்டும் சொல்லுகிறேன், தாமரை மலர் என்பது எந்த மாற்றமும் இல்லை.
பார்ப்போம் யாரு சிரிக்க போறோம் யாரு அழுவ போறோம் பார்ப்போம், நாலாம் தேதி பார்ப்போம்.